உடம்புல சாமி இருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க? சாமியாடி பெருமக்க நம்மளை காக்கிற சாமி மனுஷன் மேலே வருதுல்ல, அந்த பெருமக்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு 10 விஷயத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் மேலே சாமி வருது அப்படின்னா நீங்கள் எப்படி உங்களை பற்றி சிந்திக்காம உங்களால் யாருக்கெல்லாம் நல்லது செய்ய முடியுமோ அவங்க எல்லாத்துக்கும் நல்லது செய்யணுங்கிற ஆசை உங்கள் மனசுக்குள்ளே வரும். அதுதான் சாமியோட குணம். தெய்வத்தோட குணம் என்ன அப்படின்னா, என்னைய வணங்க வர்ற எல்லா மக்களுக்கும் நான் நல்லதை செய்யணும் அப்படிங்கிற அந்த குணம் இருக்குல்ல, அந்த குணம் உங்களுக்குள்ள பொருந்தும். ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அவர் யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டாரு, யாரையும் அளந்து இவங்களுக்கு இதைத்தான் செய்யணும்னு செய்ய மாட்டார். எல்லாத்தையும் சரி சமமா ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல எல்லாத்துக்கும் செய்ய வேண்டியதை சேர வேண்டியதை செலுத்துவார். சரி, வேற என்ன? ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்க மேல சாமி வருதுன்னு வைங்களேன், நீங்க நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி சிந்திக்காம நம்மளால மற்ற மக்களுக்கு என்ன நன்மை நடக்குது அப்படிங்கிறத பத்தி மட்டுமே சிந்திப்பீங்க. அதனால உங்களுக்கு எவ்வளவு மனவலிகள், கஷ்டங்கள், எவ்வளவு கருமாயங்கள் வந்தாலும் அதை தாங்கி சகிச்சு நிற்கிற உடலா உங்களுடைய தேகமும் உங்களுடைய மனமும் இருக்கும். நல்லதை செய்றீங்க, அந்த நல்லதை செஞ்ச நல்லதுக்கு புண்ணியம் உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. கஷ்டம், கருமாயம், மனவலி இது எல்லாம் திரும்பி கிடைக்கும். அதையுமே சகிச்சு பரவாயில்ல என் மனசாட்சிக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி மனம் திருப்தி அடைகிற பெருமக்களா இருப்பீங்க. சரிங்க. மூணாவது என்ன, உங்க மேல சாமி வந்துச்சு அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, எப்படி சொல்றது, தெய்வத்துக்கு மட்டுமே முன்னுரிமை. உங்களுக்கு என்ன நடந்தாலும் எப்படி உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்களோ, எவ்வளவு தீய வினைகள், எவ்வளவு சாடி நின்னாலும் அது எல்லாத்தையும் தனக்குள்ளேயே அடக்கி சகிச்சு அந்த வலிகளை தாங்கி உங்க தெய்வத்தை முன்னிறுத்தி, சாமி இந்த சாமி வந்ததுனாலதான் எனக்குன்னு சாமி மேல குறை சொல்லாம உங்க சாமியை முன்னாடி நிக்க வச்சு நீங்கள் உங்கள் மன வலிகளை நீங்க தாங்கி நிக்கிற பெருமக்களா உங்களுடைய குணாதிசயம் இருக்கும்.
எவ்வளவு கருமாயங்கள் வந்தாலும் எல்லாம் பரவாயில்லப்பா அப்படின்னு நானே சகிச்சு நானே தாங்கி என் சாமிக்கு, என் சாமியால தான் இது எனக்கு கிடைச்சிச்சுன்னு என் சாமியை குறை சொல்ல மாட்டேன். என் சாமி எப்போதுமே நான் முன்னுக்கு என் தலை மேல தூக்கி வைப்பேன். அது போன்ற குணம் பெற்ற பெருமக்களா இருப்பீங்க. சரிங்க. நாலாவது என்ன, உங்க மேல சாமி வந்துச்சு அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, எப்படி சொல்றது, இருக்கிற எல்லா சனமும் இருக்கு, அந்த சனத்துல எல்லா சனமும் உங்களை விட்டுட்டு போனாலும் அந்த சனங்களை நீங்க விட்டுட்டு போக மாட்டீங்க. எல்லாரும் உங்க மேல சொற்களை கற்களா எரிஞ்சாலும், எல்லாரும் உங்களை திட்டி தீர்த்தாலும் நீங்க திருப்பி அந்த மக்களுக்கு செய்ய மாட்டீங்க. அது போன்ற குணம் இயல்புலேயே உங்ககிட்ட இருக்கும். சரிங்க. அஞ்சாவது என்ன, சாமிக்கு செய்யும்போது கணக்கு பார்த்து செய்ய மாட்டீங்க. எல்லாரும் போல நீ 10 போடு நான் 10 போடுறேங்கிற எண்ணம் வராது. என்னால் முடிஞ்சதை நான் சாமிக்கு செய்யறேனப்பா, என் வசதிக்கு ஏற்றார் போல் என் தெய்வத்துக்கு செய்கிறேன், என்னால் முடிஞ்சதை என் தெய்வத்துக்கு செய்கிறேன்னு நீங்க ஒண்ணு நினைச்சா ஒன்னோட ஒன்னா சேர்த்து ரெண்டத்தான் அந்த தெய்வத்துக்கு செய்வீங்களே தவிர, நான் இதை செஞ்சேன் நீ இதை செய்யி, நான் இதை செஞ்சேன் நீ இதை செய்யலை அப்படின்னு யாரையும் குறை சொல்ற பெருமக்களா நீங்க இருக்க மாட்டீங்க. சரிங்க. அஞ்சாவது என்ன, உங்க மேல சாமி வந்துச்சுன்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, மேல வந்த சாமிக்கு எத்தனை இடையூறு வந்தாலும் அந்த இடையூறுகளை எப்படி அந்த தெய்வத்துக்கு மட்டுமே தெரியப்படுத்தி, ஐயா எனக்கு இவ்வளவு சங்கடங்கள் இருக்கு, ஐயா எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஐயா எனக்கு இவ்வளவு தொந்தரவுகள் இருக்கு, ஐயா இவ்வளவு தீவினைகள் இருக்குங்கிறத அந்த சாமிகிட்ட மட்டுமே மனசார சொல்லுவீங்களே தவிர மற்ற எந்த மக்கள்கிட்டையும் நீங்க அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. சரிங்க. ஆறாவது, உங்க மேல சாமி வந்துச்சுன்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் நல்லது செஞ்சு, இப்போ ஒரு சனம் இருக்கு, அந்த சனம் முன்னாடி நின்று எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குது அப்படின்னா அந்த சனத்து மேல பார்வை திருஷ்டி விழுகும். இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு சாமியாடியா இருக்கேன், ஒரு நல்ல விஷயங்களை நான் முன்னாடி நின்று செய்கிறேன் அப்படின்னா அந்த நல்ல விஷயம் நல்லபடியா நடந்து முடிஞ்ச பின்பு அந்த பார்வை திருஷ்டியானது இந்த முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கிற பெருமக்களுக்கு விழுகும். அவங்க கஷ்டப்படுவாங்க. அவர்கள் செஞ்ச அந்த நல்ல செயல்களுக்கு அந்த திருஷ்டி அவங்களை எப்படி எப்படி கஷ்டப்படுத்தும் அப்படின்னா, அந்த செயல் முடிந்த பின்பு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியாக அவங்களுக்கு ஒரு இடையூறுகள் இருக்கும். மனம் ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக, உறவுகள் ரீதியாக, அது போன்ற அந்த திருஷ்டியினால் ஏற்படும் அந்த விளைவுகளையும் நீங்க சந்திப்பீங்க. சரிங்க. ஏழாவது, உங்க மேல சாமி வந்துச்சுன்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, எப்படி சொல்றது, கண்ணீர், நீங்க விடுற அந்த கண்ணீர் இருக்குல்ல, நீங்க அது எப்படி சொல்றது அப்படின்னா, என்னப்பா எல்லாருக்கும் நாம நல்ல பிள்ளையா இருக்கோம், ஆனா இருந்தாலும் நமக்கு கிடைக்கிறது என்னமோ நம்மளுடைய கண்ணீர் தானோ அப்படின்னு உங்களுடைய கண்ணீர் தான் உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். உங்க மனசுக்குள்ள நடக்கிற, உங்க மனசுக்குள்ள தெரிகிற அந்த ஒரு சில இன்பங்கள் தான் உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். வேற யாரும் ஆறுதலா இருக்க மாட்டாங்க. உங்க மேல வர்ற சாமி உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். அதுதான் உங்க மேல வர்ற சாமியும் உங்க மனசும் நீங்களுமே மட்டுமே உங்களுக்கு ஒரு சில நல்ல சந்தோஷமான இன்பங்களை அடைவீங்களே தவிர வேற எங்கிருந்து உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. சரிங்க. எட்டாவது, உங்க மேல சாமி வந்துச்சு அப்படின்னா கெட்டது நடக்கலாட்டாலும் நல்லது நடக்கட்டுமப்பா அப்படின்னு ஒதுங்கி நிற்க முயற்சி பண்ணுவீங்க. நாம போறோம், நம்ம மேல வர்ற சாமி எதிர்பார்க்குது, நம்ம சாமி ஆசைப்படுதுன்னு நமக்கு ஆயிரம் ஆசாபாசங்கள் மனசுக்குள்ள இருந்தாலும் அந்த ஆசாபாசங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு நடக்கலாட்டாலும் பரவாயில்ல, எல்லைக்கு மக்களுக்கு இருக்கிற சனம் சந்தோஷமா இருக்கட்டுங்கிற அந்த ஒரு நிலையில அவர்களுடைய நல்ல எண்ணங்கள் நல்ல நிலைக்காக நீங்கள் அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்கிற மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். நான் தாங்கிற போய் இருக்கிற அந்த ஆணவம், அதிகாரம், அகங்காரம் எதுவுமே இல்லாம நான் இல்லாட்டாலும் நீங்க நல்லா வணங்குனா, நீங்க நல்லா இருந்தா போதும், அதுதான் எனக்கு தேவைங்கிற மனநிலை இயல்பிலேயே இருக்கும். சரிங்க. ஒன்பதாவது, உங்க மேல சாமி வந்துச்சுன்னா எப்படி இருப்பீங்க அப்படின்னா, எப்படி சொல்றது, சிறு குழந்தை போல, பச்சை குழந்தை போல பாசத்துக்கு அடிமையா கிடப்பீங்க. பச்சை குழந்தை போல ஒவ்வொரு அன்பான விஷயங்களுக்கும் ஏங்கி நிற்பீங்க. பச்சை குழந்தை போல இது போன்று அன்பினால் பாசத்தை வச்சு ஏமாற்றும் போது அந்த வழியில துடிப்பீங்க. இது போன்ற குணங்கள் உங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். சரி, பத்தாவது, உங்க மேல சாமி வந்துச்சுன்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, எப்படி சொல்றது, எவ்வளவு சனங்கள் இருந்தாலும், எப்படி எவ்வளவு புகழ் கிடைச்சாலும், எவ்வளவு அதிகாரம் கிடைச்சாலும் எல்லாத்தையும் தலையில தூக்கி அந்த ஆணவத்தை சுமக்காம அந்த தெய்வத்துக்கும் அந்த எல்லைக்கும் காலில் அணியிற செருப்பா காலத்துக்கும் திருப்பணி செய்வேங்கிற அந்த உள்ளம் இருக்குல்ல, அந்த எண்ணம் இருக்குல்ல, உங்ககிட்ட நிறக்க இருக்கும். அந்த போதை, அதிகார போதை, ஆணவ போதை, சாமி ஆடுறோம் அப்படிங்கிற போதை எதுவுமே இல்லாம அந்த தெய்வத்துக்கு, அந்த எல்லைக்கு, அந்த மண்ணுக்கு ஒரு துரும்பாவது நாம இருக்கணும், அரும்பாவது இருக்கணும், அந்த காலுக்கு செருப்பாவது நாம இருக்கணும் அப்படின்னு அந்த நிலையில அந்த தெய்வத்துக்கு திருப்பணி செய்யணுங்கிற மனநிலை தான் இருக்குமே தவிர மற்ற எந்த ஒரு ஆசாபாசங்கள் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் நான் சொல்றது எதுக்கு அப்படின்னா, சாதாரண மனுஷனுக்கு சாமி வந்துச்சுன்னா இதெல்லாம் இருக்கிற அடிப்படை குணங்கள். இது மாதிரி இருக்கிற குணங்கள் கொண்ட பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்களா இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிற பெருமக்கள் தான் தெய்வத்தை சுமந்த நாள் முதல் கடைசி வரைக்கும் அந்த தெய்வத்தை கொண்டு செலுத்த முடியும். இது மாதிரி இருக்கிற பெருமக்கள்கிட்ட தான் சாமி துடிகொண்டு பேசும். இது மாதிரி இருக்கிற பெருமக்களோட மனநிலை தான் சமநிலையா இருக்கும். இது மாதிரி இருக்கிற பெருமக்கள் தான் செய்ய முடியாத காரியத்தை கூட செய்ய முடியும், ஒரு வெற்றியை உறுதி செய்ய முடியும். இது மாதிரி இருக்கிற பெருமக்களால் மட்டுமே தெய்வத்தின் மனநிலைய, தெய்வத்தின் நல்லது கெட்டதை, தீய வினைகளை எல்லாத்தையும் உணர்ந்து அதற்கு சரி செய்யும் மருந்தாளனாக இருக்க முடியும். இதனால நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட, உங்க உடம்புல சாமி வருதா, இது போன்ற ஒரு சில குணங்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நினைவு கூறத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.